ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அப்பா சொல்லவே முடியாத அளவுக்கு சந்தோஷமாக இருக்குங்க. ரொம்பவே வந்து சந்தோஷம். எதுக்காக வந்து இந்த சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்களா, ஆமாங்க, மல்லி வந்து அந்த வீட்டோட ஓனர், நீங்கள் வந்து இப்போ வந்து வேலைக்காரி அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொன்னதுலேயே வந்து அவங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து மனசு வந்து குளிர்ச்சியாக இருந்திருக்கும். எதுக்காக அந்த வார்த்தையை வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ட்ரூத் ஆர் டேர் வந்து கேம் வந்து சொன்னாங்கல்ல நம்ம வெண்பா குட்டி, அந்த ட்ரூத் ஆர் கேம் வந்து விளையாடும் போது அதில் ஒரு சீட்டு எடுத்து வந்து நீங்கள் பண்ணுறதெல்லாம் ட்ரூத்தோ ஒரு இல்லை ஒரு டேரோ வந்து எடுத்து வந்து சொல்லும்போது இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து டேருன்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மல்லி தான் இந்த வீட்டோட வந்து ஓனர், நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து வீட்டில் இருக்கிற வேலை எல்லாத்தையுமே வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் ஒரு வேலைக்காரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. வா, இந்த கேம் வந்து நல்லா இருக்கே, இது வந்து இதே மாதிரி வந்து டெய்லியும் வந்து விளையாடினா வந்து நல்லா இருக்கும் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பாக்குட்டி அன்னபூர்ணி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வந்திருக்கிற இன்ஸ்பெக்ஷன் வந்தவங்களும் கூட வந்து செமையாக வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. நமக்கு ரொம்பவே வந்து என்ஜாய்ஃபுல்லாக இருக்குங்க. இதுதாங்க வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து காத்துட்ருந்தோம். ஆனால் இப்போ வந்து அது வந்து நடக்கும்போது வந்து நமக்கு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போய்ட்டு இருந்தாலையும் மறுபக்கத்தில் வந்து எதுக்காக வந்து அந்த கேம் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க, அவங்க வந்து நல்லவங்களாக வந்து எல்லாருமே வந்து கூட்டு குடும்பமாக வந்து இருக்காங்க அப்படின்றதுக்காக வந்து காட்டிக்கிறாங்க. இப்போ அந்த கேமே வந்து ஒரு வினியாக வந்து வந்துருச்சே அப்படின்னு சொல்லும்போது ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. அது யாருக்கு வந்து வினியாக வந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராஜிக்கும் ரஞ்சிதாவுக்கும் தாங்க வந்து அது வந்து ஒரு வினையாக வந்து வந்திருக்கு. அதை வந்து பார்த்துட்டு நம்ம ராஜியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சிதாவும் வந்து செம்மையாக வந்து கோவப்படுறாங்க. என்னது, நான் வந்து அவளுக்கு வந்து வேலைக்காரியாக வந்து நடிக்கணுமா, ஐயோ அதெல்லாம் வந்து என்னால் முடியாது, சத்தியமாக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து நம்ம இன்ஸ்பெக்ஷன் வந்தவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து செஞ்சு தான் வந்து ஆகணும், இது வந்து கேம் தானே, இது ஒரு கேமு, இதை போயிட்டு வந்து நீங்கள் வந்து எப்படி வந்து செய்ய முடியாதுன்னு சொல்கிறது, கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. அப்படி சொன்னதுமே வந்து அதுக்கப்புறம் வந்து என்ன வேணும் மேடம், உங்களுக்கு வந்து என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து காலில் விழாதது மட்டும்தான், மற்றபடி வந்து அவ்வளோ பணிவாக வந்து போய் நம்ம ராஜி இருந்துட்டு கேட்குறாங்க. கேட்ட உடனே வந்து நம்ம மல்லி இருந்துட்டு எதுவுமே வந்து மேடம் எனக்கு வந்து எதுவும் வேணாம், நீங்கள் வந்து உட்காந்தாலே வந்து போதும் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. உடனே வந்து நம்ம வெண்பா குட்டியும் அதுக்கப்புறம் வந்து அந்த இன்ஸ்பெக்ஷன் வந்தவங்களும் வந்து என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவங்களுக்கு வந்து ராஜ்யத்தை மல்லி அம்மாவுக்கு வந்து நல்ல ஒரு ஆப்பிள் ஜூஸ் வந்து போட்டு கொண்டு வாங்க, அதுவும் வந்து ஐஸ் வந்து மீடியமாக இருக்கணும், நல்லா ஸ்வீட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. அடடடா, இந்த கருவண்டு சின்னதாக இருந்தாலுமே வந்து இவ்வளோ வந்து பார்த்தியா என்னென்ன வந்து வாழுத்தனம் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிக்கிறாங்க.
நீ என்ன தான் வந்து வாழுத்தனம் பண்ணாலையும் பண்ணலனாலையும் வந்து வெண்பா குட்டி வந்து பண்ண வேண்டியதை வந்து கரெக்டாக தான் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அது இல்லாமல் நீங்கள் அனுபவிக்க வேண்டியதை வந்து அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருது. இப்போ வந்து விஜய்க்கு வந்து புரிஞ்சிருக்குங்க, நம்மளும் வந்து இந்த மாதிரி தானே வந்து நம்ம அக்காவை வந்து பார்த்துக்க வந்து சொல்லியிருக்கோம், எவ்வளோ வந்து கஷ்டப்பட்டுருப்பான் மல்லி, அந்த கஷ்டத்தெல்லாம் வந்து நம்ம வந்து கொடுக்காம இருந்ததுன்னா கொஞ்சம் நேரம் வந்து அவளுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்துருந்தா, ஃப்ரீ டைம் வந்து கொடுத்துருந்தா இவ்வளோ வந்து பிரச்சனை வந்து வருமா? அவளை வந்து நம்ம ஏன் எதுன்னு கூட வந்து கேட்காமையே நம்ம வந்து அக்கா சொல்கிற விஷயத்தினால வச்சு எல்லாத்தையுமே வந்து தப்பாக வந்து ஜட்ஜ் பண்ணிடுறோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய்க்கு வந்து எப்பயாச்சும் வந்து புரிய வருமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து புரிய வரப்போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. உடனே வந்து மண்டையை கழுவுறதுக்கான விஷயம் மருந்து வந்து அங்கே வந்து பக்கத்துலேயே வந்து வச்சுருக்காங்க. அதனால் வந்து ஒரு பர்சன் கூட வந்து விஜய் வந்து மாறுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அவர் வந்து மாறணும்னு நினச்சாருன்னா அவர் வந்து செத்தா கூட வந்து மாறுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அவங்க பொண்ணு வந்து கையை விட்டு போனாங்க அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் வந்து விஜய்க்கான வாய்ப்பு வந்து கிடைக்கணுமே தவிர மற்றபடி வந்து விஜய் வந்து மாறுறதுக்கான வாய்ப்பே வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெளிவாக வந்து புரிய வருது இதில். சரி ஓகே, நம்ம வந்து ஜூஸ் போடுறதுக்கு வந்து போகிறாங்க. ஜூஸ் பண்ண இவ்வளோக்கெல்லாம் வந்து நான் போய் ஜூஸ் பண்ணுமா, என்னை வந்து என்ன தலையில் எழுதியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கோவத்தோடையே வந்து கிச்சனுக்குள்ளே வந்து போய் போகிறாங்கங்க. போனவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிளை வந்து எங்கே இருக்குன்னு கூட வந்து தெரியாது அந்த ஆப்பிள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாய்க்கிட்ட அப்படியே மொனத்துக்கிட்டே வந்து அந்த விஷயத்த வந்து செய்யும்போது தான் வந்து ஒருத்தங்களுக்கு வந்து அந்த விஷயமே வந்து நீ வந்து செய்யாத, தேவையில்லாமல் நீ வந்து போயிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து வேலை செய்கிற இடத்துல வந்து ஒருத்தங்க வந்து வேலை செய்யாமல் சும்மா வந்து பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னா தொண தொண தொணன்னு அந்த இடத்துல வந்து நம்ம இருக்கவே கூடாது. வேலை செய்கிறவங்கள வந்து எதுக்காக வந்து டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க தோணுது. அந்த மாதிரி தான் வந்து ராஜேஸ்வரி வந்து போயிட்டு மொனத்துக்கிட்டே வந்து ஒரு ஜூஸ் வந்து போட சொன்னது ஒரு குத்தமாக அப்படின்னு வந்து கேட்குற அளவுக்கு வந்து அந்த ஜூஸை வந்து போட்டுட்டு வராங்கன்னா அப்போ எவ்வளோ வந்து அவங்களுக்குள்ளே வந்து மனசுக்குள்ளே வந்து வைராக்கியம் வந்து வச்சுருப்பாங்க, எவ்வளோ வந்து கெட்ட எண்ணம் வந்து நல்ல பாய்சன் வந்து உள்ளே வந்து வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த வீடியோவிலே வந்து உங்களுக்கு வந்து புரிய வரும். அது இல்லாமல் நம்ம போடுற வீடியோ வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் போடுறது எல்லாமே வந்து என்னுடைய டைரக்ஷன் மட்டும்தாங்க. அவங்க வந்து இப்படி பண்ணுவாங்க அப்படி பண்ணுவாங்கன்றது மட்டும்தான். நான் வந்து அவங்கள என்ன சீரியல் வந்து ப்ரோமோ போயிட்டுருக்கோ அந்த ப்ரோமோவே வந்து நான் வந்து கரெக்டாக வந்து இப்படி தான் நடக்கும் அப்படி தான் நடக்குன்னு வந்து நம்மளுடைய ஜட்ஜ்மெண்ட் வந்து கிடையாது. என்னுடைய கற்பனைக்கு எட்டினதை வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.